إله إلا الله.
இந்த நிகழ்ச்சியின் ஒரு முக்கிய வாய்ப்பாக நாங்கள் இங்கே வருகின்றிருக்கக்கூடிய சகோதர சமுதாயத்தவர்களுக்கு இஸ்லாத்தை பற்றிய ஒரு சுருக்கமான அறிமுகத்தையும் சொல்வது அவசியம் என்ற அடிப்படையில் இனி இஸ்லாத்தை பற்றிய அறிமுகத்தை உங்கள் முன்னால் சமர்ப்பிக்க ஆசைப்படுகின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று இஸ்லாம் என்ற இந்த மார்க்கம் ஏதோ முஸ்லிம்களுக்கு மட்டும் சொந்தமான மார்க்கமாகவும், அல்லாஹ் என்ற இறைவன் முஸ்லிம்களுக்கு மட்டும் சொந்தமான கடவுளாகவும், குர்ஆன் என்ற இறைவேதம் முஸ்லிம்களுக்கு மாத்திரம் இறைவனால் அனுப்பப்பட்ட இறைவேதமாகவும், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற இறுதி தூதர் முஸ்லிம்களுக்கு மட்டும் அனுப்பப்பட்ட தூதராக இன்று பலரால் புரிந்து கொள்ளப்படுவதை பார்க்கின்றோம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இஸ்லாம் என்ற இந்த உன்னதமான இறை மார்க்கத்தை பற்றி செய்தி ஊடகங்களிலும் சிலராலும் திட்டமிட்டு ஒரு தவறான பிரச்சாரம் செய்து கொண்டிருப்பதையும் பார்க்கின்றோம். இந்த நிலையிலே இஸ்லாம் என்றால் என்ன, அதனுடைய அறிவு, அதனுடைய விளக்கம் என்ன, அதனுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன, அது யாரால் யாருக்கு வழங்கப்பட்டது, அதனுடைய நோக்கம் என்ன என்பதை பற்றி ஒரு சுருக்கமான விளக்கத்தை உங்கள் முன்னால் சமர்ப்பிக்க வேண்டும் என்று நான் பணிக்கப்பட்டுள்ளேன். இஸ்லாம் என்ற இந்த அரபி வார்த்தைக்கு அர்த்தம் கீழ்ப்படிதல், கட்டுப்படுதல், அமைதி என்ற அர்த்தம். சரண்டர், ஒபீடியன்ஸ், பீஸ் என்ற வார்த்தையை அடிப்படையாக கொண்டதுதான் இஸ்லாம் என்ற அரபி வார்த்தை. அதாவது நம்மை படைத்து, இந்த பிரபஞ்சத்தை படைத்து, இந்த அண்ட சராசரங்களை படைத்து, இந்த வானம், பூமி, நீர், நெருப்பு, மனிதகுலம், மிருக இனம், உயிரினங்கள், இன்னும் உலகில் நம் கண்ணுக்கு தெரியாத ஏராளமான உயிரினங்களையும் படைப்பினங்களையும் படைத்து நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய சர்வ அதிகாரமும் சர்வ வல்லமையும் பெற்ற ஒரே இறைவனான அந்த இறைவனுக்கு கட்டுப்பட்டு அந்த இறைவனுடைய வழிகாட்டுதலுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதன் மூலமாக மனித வாழ்க்கையிலே மனிதன் சந்திக்கின்ற எல்லா பிரச்சனைகளும் ஒரு அமைதியும் நிம்மதியும் அவன் அடைவான் என்பதுதான் இஸ்லாத்தின் சுருக்கமான கருத்து. ஆக இஸ்லாம் என்றால் இறைவனுக்கு கட்டுப்படுதல், இஸ்லாம் என்றால் இறைவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிதல். இந்த கீழ்ப்படிதல் மூலமாக வாழ்க்கையில் அவன் நிம்மதியும் அமைதியும் சந்திப்பான். இதுதான் இஸ்லாம். ஆக இஸ்லாம் என்பது இறைவனால் மனிதனுக்கு வழங்கப்பட்ட ஒரு வாழ்க்கை நெறி. இஸ்லாம் என்பது இறைவனால் மனிதர்கள் அனைவருக்கும் வழங்கப்பட்ட ஒரு வாழ்க்கை நெறி, முஸ்லிம்களுக்கு மட்டும் வழங்கப்பட்ட வாழ்க்கை நெறி அல்ல.
அதே போன்று இஸ்லாம் எப்பொழுது தோன்றியது? அது முகமது நபி அவர்கள் மூலமாக தோற்றுவிக்கப்பட்டது என்ற ஒரு கருத்து பரவலாக பேசப்படுகிறது. இல்லை, இந்த உலகிலே எப்பொழுது மனிதன் படைக்கப்பட்டானோ, எப்பொழுது முதல் மனிதன் ஆதம் என்ற முதல் மனிதன் இந்த உலகத்தில் இறைவனால் படைக்கப்பட்டானோ அன்றிலிருந்தே இறைவனுடைய கடமை இந்த மனிதன் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்ற வழிமுறையை அவன் கொடுக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே இந்த உலகில் எப்பொழுது மனிதன் படைக்கப்பட்டானோ அன்றிலிருந்தே இறைவனுடைய வழிகாட்டுதலான, இறைவனுடைய வாழ்க்கை நெறியான இந்த இஸ்லாம் மனிதன் படைக்கப்பட்ட முதல் நாளிலிருந்தே இறைவனால் வழங்கப்பட்டு விட்டது. எனவே இஸ்லாம் முகமது நபியால், அரேபியாவில் பிறந்த முகமது நபியால் தோற்றுவிக்கப்பட்ட மதமோ மார்க்கமோ அல்ல இஸ்லாம். மாறாக இந்த உலகில் மனிதன் படைக்கப்பட்ட நாள் முதல் இறைவனால் வழங்கப்பட்ட ஒரு வாழ்க்கை நெறிதான் இஸ்லாம். சரி, இந்த இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாடும் கொள்கையும் என்ன? இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாட்டில் கொள்கையில் முதன்மை வாய்ந்தது, முக்கியத்துவம் வாய்ந்தது, முன்னிலை வகிக்கக்கூடிய கொள்கை, மிகவும் அவசியமான கொள்கை இறைவன் அவன் ஒருவனே, அவனை ஏற்றுக்கொள்வது. இறைவன் அவன் ஒருவனே என்பது இஸ்லாத்தினுடைய மூல அடிப்படை கொள்கையாகும். இறைவன் அவன் ஒருவனே என்ற இந்த கொள்கையை இங்கே வருகின்றிருக்கக்கூடிய சகோதர சமுதாயத்தவர்களுக்கு மிக விளக்கமாக எடுத்துச் சொல்வது அவசியம் என்ற அடிப்படையில் இதை விரிவாக காண்போம். இறைவன் என்றால் யார்? அவனுடைய தன்மை என்ன? அவனுடைய தகுதிகள் என்ன? அவனுடைய ஆற்றல் என்ன? அவனுடைய வல்லமை என்ன? யார் இறைவனாக இருக்க முடியும்? இன்று மனிதகுலம் அவரவர்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்தாற்போல், அவரவர்களுடைய ஐதீகங்களுக்கு ஏற்றாற்போல், நம்பிக்கைகளுக்கு ஏற்றாற்போல், கருத்துக்களுக்கு ஏற்றாற்போல் பலரை தெய்வங்களாகவும் கடவுளாகவும் நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இறைவன் என்றால் யார்? யாரை இறைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்? இறைவன் என்றால் யார் என்பதை இறைவனால் படைக்கப்பட்ட மனிதனின் கற்பனையில் சிந்தித்தோம் என்று சொன்னால் பல்வேறுபட்ட பல தெய்வ கொள்கைகள் தான் நம்முடைய சிந்தனையை ஆக்கிரமித்து இருக்கும். எனவே இறைவனை பற்றி இறைவனே நான் யார் என்பதை அறிமுகப்படுத்துகின்றான். நம்முடைய சிந்தனை, நம்முடைய ஆற்றல், நம்முடைய திறமை, நம்முடைய வல்லமை, நம்முடைய பகுப்பாய்வு, ஆராய்ச்சி இவைகளையெல்லாம் மிகைத்திருக்கக்கூடியதான் இறைவனுடைய ஆற்றலும் வல்லமையும். ஆக இறைவனை பற்றி இறைவனே விளக்கம் சொல்வதுதான் அதே சரியாக விளக்கமாக இருக்கும்.
நம்முடைய சிந்தனை, நம்முடைய ஆற்றல், நம்முடைய திறமை, நம்முடைய வல்லமை, நம்முடைய பகுப்பாய்வு, ஆராய்ச்சி இவைகளையெல்லாம் மிகைத்திருக்கக்கூடியதான் இறைவனுடைய ஆற்றலும் வல்லமையும். ஆக இறைவனை பற்றி இறைவனே விளக்கம் சொல்வதுதான்.
லவ் கான ஃபீஹிமா ஆலிஹத்தன் இல்லல்லாஹ் லஃபஸததா. இந்த வானம், பூமி, நீர், நெருப்பு, அண்ட சராசரங்கள் நிர்வாகத்திலே ஒன்றுக்கு மேற்பட்ட இறைவன் என்று இருந்தால், இந்த வானம், பூமி, நீர், நெருப்பு, அண்ட சராசரங்களுக்குடைய இயக்கத்திலே ஒன்றுக்கு மேற்பட்ட இறைவன் என்று ஒன்று இருந்தால் லஃபஸததா, மிகப்பெரிய ஒரு குழப்பமும் சீர்குலையும் தான் ஏற்படும் என்பதை இறைவன் தனது இறைமறையிலே சுட்டிக்காட்டுகின்றான். ஒரு வாகனத்திற்கு ஒரே நேரத்தில் இரண்டு டிரைவர் இருந்தால் என்ன நடக்கும்? ஒரு வீட்டுக்கு ஒரே நேரத்தில் இரண்டு அப்பா இருந்தால் அந்த குடும்பத்திலே என்ன குழப்பம் ஏற்படும்? ஒரு கல்லூரிக்கு ஒரே நேரத்தில் இரண்டு முதல்வர்கள் இருந்தால் என்ன குழப்பம் ஏற்படும்? ஒரு நிறுவனத்திற்கு ஒரே நேரத்தில் இரண்டு அதிகாரிகள், ஒரே அதிகாரத்தை வைக்கின்ற சமமான அதிகாரத்தை கொண்ட இரண்டு நபர்கள் இருந்தால் என்ன நடக்கும்? போட்டியும் பொறாமையும் நிர்வாகத்தில் குழப்பம் எப்படி ஏற்படுமோ அதே போன்று வானம், பூமி, நீர், நெருப்பு, இரவு பகல் மாறி மாறி வருவது, காற்று மண்டலங்கள் இயங்குவது, கடல் இயங்கிக் கொண்டிருப்பது, இதுபோன்று உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா படைப்பினங்களும் இறைவனால் படைக்கப்பட்ட அத்தனை அந்த யூனிவர்ஸ் என்ற அந்த அண்ட சராசரங்களை இயக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இயக்கங்கள் எல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட இறைவனால் இயக்கப்படும் என்று சொன்னால் அது குழப்பத்திற்கும் சீர்குலைவுக்கும் போட்டியும் பூசலும் நிர்வாக சீர்கேட்டிற்கும் காரணமாக ஆகிவிடும். எனவே இறைவன் சுட்டிக்காட்டுகின்றான், இறைவன் என்பவன் அவன் ஒருவனாகத்தான் இருக்க முடியும். அவன் ஒன்றுக்கு மேற்பட்ட இறைவனாக இருந்தால் உலகத்தின் நிர்வாகத்தில், இந்த யூனிவர்ஸ் என்ற இந்த பிரபஞ்சத்தின் நிர்வாகத்தில் ஒரு மிகப்பெரிய சீர்குலைவும் குழப்பமும் தான் மிஞ்சும் என்பதை இறைவன் சுட்டிக்காட்டுகின்றான். ஆக இறைவன் என்பவன் அவன் ஒருவனாகத்தான் இருக்க முடியும். இது இறைவனுடைய முதல் தகுதி. இரண்டாவது தகுதி, அவன் தனித்தவன், அவனுக்கு யாதொரு துணையும் இல்லை. இந்த உலகில் படைக்கப்பட்ட எல்லா படைப்பினங்களும் ஏதாவது ஒன்றோடு சார்ந்துதான் இருக்க முடியும், ஏதாவது ஒன்று துணையோடு தான் வாழ முடியும். ஏன் மனிதகுலமாகிய நம்மை எடுத்துக் கொள்ளுங்கள், கருவறையில் கருவாக தரிப்பதற்கு நமக்கு கருவறையும் தேவைப்பட்டது, ஒரு இந்திரிய துணையும் தேவைப்பட்டது. நாம் தனித்து தானாகவே பிறந்த ஒரு படைப்பல்ல. நாம் பிறப்பதற்கு பல தேவைகளும் பலருடைய உதவிகளும் உத்தரவாதமும் நமக்கு தேவைப்படுகின்றது. ஆனால் இறைவனுடைய தகுதியை பற்றி இறைவன் சொல்லும் பொழுது அவன் ஒருவன், அவன் தனித்தவன், அவனுக்கு யாதொரு துணையும் இல்லை. அவன் குழந்தையாக பிறக்கும் பொழுது தாய் தந்தையினுடைய அரவணைப்பு அவனுக்கு தேவைப்படுகிறது. அவன் வாலிபனாக இருக்கும் பொழுது அவனுடைய உடல் இச்சையை பூர்த்தி செய்வதற்கு திருமணம் அவனுக்கு தேவைப்படுகிறது. அவன் வயோதிகத்தை அடையும் பொழுது அவனுடைய இயலாமையை பூர்த்தி செய்வதற்கு அவனுடைய சந்ததிகளுடைய உதவிகள் அவனுக்கு தேவைப்படுகிறது. இப்படி மனிதனுடைய வாழ்க்கையின் எல்லா அம்சங்களையும் எடுத்துக்கொண்டால், ஏன் அவன் உயிர் வாழ்வதற்கு அவனுக்கு காற்று தேவைப்படுகிறது, அவனுடைய பசியை போக்குவதற்கு உணவு தேவைப்படுகிறது, அவனுடைய மானத்தை மறைப்பதற்கு அவனுக்கு ஆடை தேவைப்படுகிறது. இவையெல்லாம் தனித்து தானாகவே தேடிக்கொள்கின்ற சக்தி மனிதனுக்கு கிடையாது. ஆனால் இந்த மனிதனையும் இந்த பிரபஞ்சத்தையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய, நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய சர்வ வல்லமை படைத்த இறைவனுடைய இரண்டாவது தகுதி, அவன் ஒருவன் மட்டுமல்ல, அவன் தனித்தவன், அவனுக்கு நிகராக யாரும் இல்லை, அவனை போன்று இன்னொருத்தனும் கிடையாது, அவனுக்கு சமமாக யாரும் கிடையாது, அவன் தனித்து தன்னிகரற்றிருக்கக்கூடிய தனித்தவன் அவன். ஆக இறைவன் என்பவன் அவன் ஒருவன், அவன் தனித்தவன். யாதுடைய துணையும் அவனுக்கு தேவையில்லை. நாம் சில துணைகளை, சில உதவிகளை, சில தேவைகளை நாடுவதற்கு, தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு பலரின் உதவிகளை நாடுகின்றோம். நம்மை படைத்த இறைவனும் சிலரின் உதவிகளை நாடுகின்றான் என்று சொன்னால் இறைவனுக்கும் படைப்பினத்திற்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும். ஆக இறைவனுடைய இரண்டாவது மிக முக்கியமான தகுதி, அவன் யாரிடத்திலும் தேவையற்றவன். அவன் உலகத்தின் அனைவருடைய தேவையும் பூர்த்தி செய்யவன். அவனுடைய தேவைகள் அவனுக்கு தேவையற்றவன். அவனுடைய தேவையை யாரும் பூர்த்தி செய்ய முடியாது, அவன் தேவையற்றவனும். ஆக இறைவனுடைய இரண்டாவது மிக முக்கியமான தகுதி, அவன் ஒருவன் மாத்திரமல்ல, அவன் தனித்தவன் மாத்திரமல்ல, அவன் யாரிடத்திலும் தேவையற்றவன். அவனுக்கு ஏதோ சாஷ்டாங்கம் செய்வதும், அவனுக்கு ஏதாவது பூஜை புனஸ்காரங்கள் செய்வதும், அவனுக்கு சில படைப்புகளை படைப்பதும், அவனுக்கு சில சில தேங்காய் போன்ற பல பூஜை புனஸ்காரங்களை செய்வது என்பது இறைவனுக்கு தேவையில்லை. காரணம், இறைவன் என்பவன் தேவையற்றவன். இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து படைப்பினங்களும் தேவையுடையது. இது இறைவனுடைய மூன்றாவது தகுதி. நான்காவது தகுதி, அவனே இந்த பிரபஞ்சத்தின் முதலானவன், அவனே இறுதியானவன். அவனுக்கு முன்னால் எதுவும் கிடையாது, அவனுக்கு பிறகும் எதுவும் கிடையாது. அவனே முதலானவன், அவனே இறுதியானவன். இது இறைவனுடைய அடுத்த தகுதி. அதற்கடுத்து இறைவனுடைய இன்னொரு தன்மை, அவனுக்கு மனைவி, மக்கள், சொந்தம், பந்தம் எதுவும் கிடையாது. அவனை யாரும் பெறவும் இல்லை, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை. இறைவன் 14ஆம் தேதி பிறந்தான் என்று வைத்துக் கொள்வோம் ஒரு விவாதத்திற்கு. 14ஆம் தேதிக்கு முன்னால் யார் இறைவனாக இருந்தார் என்ற ஒரு கேள்வி ஏற்படும். அந்த இறைவனையே உலகத்திற்கு பிறக்க வைப்பதற்கு இறைவனுக்கு மேலே ஒரு சக்தி இருக்கின்றது என்று ஆகிவிடும். ஆக இறைவனுடைய தகுதி என்பது பிறப்பு இறப்பு என்பதும் சொந்த பந்தம் என்பதும் ஆணினம் பெண்ணினம் என்பதெல்லாம் ஒரு இனத்தினுடைய விஸ்தீரணத்திற்கும் விரிவாக்கத்திற்கும் அடிப்படையாக இருக்கிறது. ஆனால் இறைவன் என்பவன் அவன் தனித்தவன் என்ற பொழுது அவனுக்கு மனைவி இல்லை, அவனுக்கு சொந்த பந்தம் இல்லை, அவனுக்கு குழந்தைகள் இல்லை, அவனுக்கு தாய் தந்தையர்கள் கிடையாது, அவனுக்கு பசி, தூக்கம், மறதி, வியாதி, மூப்பு இது போன்ற எதுவுமே இல்லாதவன் அவன். ஆக அவன் தனித்தவன், மனித தன்மைகளுக்கு அப்பாற்பட்டவன், படைப்பினத்தின் தன்மைகளுக்கே அப்பாற்பட்டவன். அவனுக்கு மனைவி, மக்கள், சொந்தம், பந்தம் எதுவுமே கிடையாது. அவனே முதலானவன், அவனே இறுதியானவன். அதற்கடுத்து அவன் ஆணும் அல்ல, அவன் பெண்ணும் அல்ல. ஆணாக இருந்தால் அவனுக்கு பெண்ணின் தேவை தேவைப்படும், பெண்ணாக இருந்தால் ஆணின் தேவையும் தேவைப்படும். ஆண் பெண் என்ற இந்த இரண்டு இனமும் ஒரு இனத்தினுடைய இரண்டு பகுதியும் ஒரு இனத்தினுடைய விரிவாக்கத்திற்கு அடிப்படை அந்த ஜோடித்தன்மை என்பது. ஆனால் இறைவன் அவன் தனித்தவன் என்று இருக்கும் பொழுது அங்கு ஆண் பெண் என்பதற்கு இடமும் இல்லை, இரண்டுக்கு இடைப்பட்டவனும் கிடையாது அவன். ஆக இது இறைவனுடைய தகுதி. அவன் ஒருவன், அவன் தனித்தவன், அவன் யாரிடத்திலும் தேவையற்றவன், அவன் அவனை யாரும் பெறவும் இல்லை, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை. அவனுக்கு மனைவி, மக்கள், சொந்தம், பந்தம் எதுவும் கிடையாது. அவனுக்கு பசி, தூக்கம், மறதி, வியாதி, மூப்பு இவைகள் எதுவுமே கிடையாது. அவனே முதலானவன், அவனே இறுதியானவன். அதற்கடுத்து அவனுடைய தகுதிகள். அனைத்தையும் படைப்பவன் அவன், அனைத்தையும் பாதுகாப்பவன் அவன், அனைத்தையும் அழிக்க சக்தி பெற்றவன் அவன். வெறும் படைப்பவன் மட்டுமல்ல, படைத்த ஒவ்வொன்றையும், அது எறும்பாக இருக்கட்டும், கொசுவாக இருக்கட்டும், யானையாக இருக்கட்டும், பிரம்மாண்ட படைப்பாக இருக்கக்கூடிய வானம், பூமி, நீர், நெருப்பு, கடல் போன்றவைகளாக இருக்கட்டும், இது அனைத்தையும் படைக்கக்கூடிய காரணகர்த்தராக இருக்கக்கூடியவன் அந்த இறைவன். ஆக அனைத்தையும் படைப்பவன் அவன், அனைத்தையும் நிர்வகிக்கக்கூடியவன், பாதுகாக்கக்கூடியவன், பரிபாலிக்கக்கூடியவன், இவை அனைத்தையும் அழிக்கவும் சக்தி பெற்றவன். ஆக படைக்கின்ற சக்தி மட்டும்தான் இறைவனுக்கு இருக்கின்றது என்று சொன்னால், அழிக்கின்ற சக்தி இறைவனுக்கு இல்லை என்றிருந்தால் இறைவனுக்கு அழிக்கின்ற சக்தி இல்லை என்ற பலகீனம் என்றாயிடும். ஆக படைப்பவனும் அவன்தான், பாதுகாப்பவனும் அவன்தான், அழிப்பவனும் அவன்தான். மொத்தத்தில் அனைத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய சர்வ வல்லமை பெற்றவன் தான் அந்த இறைவன். ஆக அந்த இறைவன் அனைத்துடைய விஷயங்களையும் உன்னிப்பாக அறியக்கூடியவன். இந்த உலகில் இருக்கக்கூடிய 650 கோடி மனிதர்களுடைய எண்ணங்கள் என்ன, அவன் என்ன இப்பொழுது சிந்தித்துக் கொண்டிருக்கின்றான், அவன் என்ன இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றான், அடுத்து அவன் என்ன செய்ய போகின்றான் என்பதை எல்லாம் தெளிவாக அறியக்கூடிய ஆற்றல் பெற்றவன் தான் நுண் அறிவாளன். நாளை என்ன நடக்கும், அதற்கு பின்னால் என்ன நடக்கும், இதற்கு முன்னால் என்ன நடந்தது என்று பரந்து விரிந்த ஒரு அறிவையும் ஆற்றலையும் கொண்டவன் தான் அந்த இறைவன். ஆக இறைவன் என்பவன் ஏதோ நம்முடைய கற்பனையில் எல்லா வல்லமையும் இருக்கின்ற அடிப்படையிலே, அனைத்தையும் கண்காணிக்கின்ற அடிப்படையிலே, நம்மை போன்ற கண்ணையும் காதையும் மூக்கையும் சில வடிவங்களை கொடுத்து, சில உருவங்களை கொடுத்து, சில சித்திரங்களை வகுத்துக் கொண்டு ஏற்படுத்துவது அல்ல இறைவன். இறைவன் என்பவன் இறைவனே சொல்கின்றான், நான் ஒருவன், நான் தனித்தவன், யாரிடத்திலும் தேவையற்றவன் என்ற தகுதிகளை எல்லாம் சொல்லிவிட்டு, நான் அருளாளன், அன்பாளன், எல்லோரின் மீதும் அருள் செலுத்தக்கூடியவன், அனைவரின் மீதும் அன்பு செலுத்தக்கூடியவன், அனைவரின் மீதும் இரக்கம் காட்டக்கூடியவன். அதே நேரத்தில் இறை கட்டளைக்கு மாற்றமாக செயல்படக்கூடியவன் மீது தண்டிப்பதற்கும் நான் தவற மாட்டேன். நான் எப்படி அன்பாளனோ, நான் எப்படி அருளாளனோ, நான் எப்படி கருணையாளனோ, அதே போன்று தவறுகளும் குற்றங்களும் இழைக்கக்கூடியவர்களை தண்டிப்பதில் நான் கடுங்கிஞ்சிற்றும் தண்டிப்பதிலே பின்வாங்க மாட்டேன். ஆக தண்டிக்கக்கூடியவன் அவன்தான். மொத்தத்தில் இந்த உலகில் அனைவருக்கும் உயிர் கொடுப்பவன் அவன்தான், அனைவரையும் வாழ வைப்பவனும் அவன்தான், அனைவரையும் மரணிக்க வைப்பவன் அவன்தான், மரணத்திற்கு பின்னால் மீண்டும் எழுப்பக்கூடியவன் அவன்தான். ஆக அவனே இறைவன். சரி, இறைவனை பற்றி இவைகள் எல்லாம் தெரிகின்றது. அந்த இறைவன் உருவமற்றவன். ஓமானம் அந்த இறைவனுக்கு சமமாக இந்த உலகத்தில் எந்த உதாரணத்தையும் சொல்ல முடியாது. இறைவன் அவன் ஒருவன், அவன் தனித்தவன் என்றெல்லாம் சொல்கின்றீர்கள். அவனை காட்டுங்கள், நாங்கள் நம்புகின்றோம். அவனுடைய தோற்றத்தை காட்டுங்கள், நாங்கள் நம்புகின்றோம் என்ற கருத்து பரவலாக நம் முன்னால் எடுத்து வைக்கப்படுகிறது. இவ்வளவு வல்லமை பெற்ற, இவ்வளவு ஆற்றல் பெற்ற, இவ்வளவு சக்தி பெற்ற இறைவன் எங்கே, எங்களுக்கு காட்டுங்கள், நாங்கள் நம்புகின்றோம். இறைவனுடைய ஒரே இறைவனை நம்புவதுதான் இஸ்லாத்தின் முதல் அடிப்படை கொள்கை. ஆனால் அந்த இறைவன் யார் என்பதை அறிந்து கொண்டோம். அந்த இறைவன் அவனுக்கு ஓமானங்கள் கிடையாது, அவனுக்கு இந்த உலகத்தில் உருவமோ தோற்றமோ கிடையாது. அப்படியானால் எப்படி நம்புவது? ஒரு மிகப்பெரிய கேள்வி. இந்த கேள்வியின் பின்னணியிலே சற்று நாம் ஆய்வு செய்யும் என்று சொன்னால், யதார்த்தத்தில் பிலீவ் என்ற அந்த நம்பிக்கை என்பது ஒன்றை பார்த்துத்தான் நம்புவது என்பது அல்ல நம்பிக்கை. பிலீவ் என்ற வார்த்தை பார்க்காமலேயே ஏற்றுக்கொள்வதுதான் நம்பிக்கை. இருப்பினும் இறைவனை பற்றி முன்வைக்கும் பொழுதெல்லாம் அவனை பார்க்காமல் எப்படி நம்புவது என்பது மனிதன் யதார்த்தத்தில் முன்வைக்கின்ற கேள்வி. இந்த உலகிலே எத்தனையோ விஷயங்களை நாம் பார்க்காமல் நம்புகின்றோம். நம்முடைய வாழ்க்கைக்கும் நம்முடைய அசைவுக்கும் நம்முடைய இயக்கத்திற்கும் காரணமாக இருக்கக்கூடிய உயிர், அந்த உயிர் இருக்கின்றதா என்று சொன்னால் இருக்கின்றது என்று சொல்வோம். எங்கே இருக்கின்றது என்று சொன்னால், இதோ நான் பேசுகின்றேன், இதோ என்னுடைய கை அசைகின்றது, இதோ நான் நடமாடுகின்றேன், இதோ நான் செயல்படுகின்றேன், எனக்கு உயிர் இருக்கின்றதுக்கு இவைகளெல்லாம் ஆதாரம் இல்லையா, அத்தாட்சிகள் இல்லையா என்று சொல்கின்றோம். உயிரை காட்டு என்றால் நம்மால் காட்ட முடியாது. உயிர் போயிடுச்சுங்கிறோம். எங்க போச்சு? இந்த பாருங்க, செத்த பிணமா இருக்கிறான், கண் அசைய மாட்டேங்குது, கை ஆட மாட்டேங்குது, ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறான், நாடி துடிப்பே இல்லாம போயிடுச்சு, உயிர் போயிடுச்சுங்கிறான். எங்கயா போச்சு? இதுவரை இருந்துச்சுங்க, 10 மணியோட உயிரோட இருந்தாரு, அந்த உயிர் இப்ப போயிடுச்சுங்கிறான். ஆக உயிர் இருக்கின்றதா இல்லையா என்பதை உயிரை நாம் பார்க்காமல் எப்படி நம்புகின்றோம்? உயிரினால் ஏற்படுகின்ற மாற்றம், உயிரினால் ஏற்படுகின்ற பிரதிபலிப்பு, உயிரை கொண்டு ஏற்படுகின்ற அத்தாட்சிகளை வைத்துத்தான் உயிரை நம்புகின்றோம். உயிர் எனக்கு இல்லை என்று யாரும் சொல்வதில்லை, கண்ணால் பார்க்கவும் இல்லை, அதற்கு ஒரு உருவத்தையும் தோற்றத்தையும் நம்மால் கொடுக்கவும் முடியாது. அதே போன்று நல்ல சத்தம் போட்டு பேசினாரு. எப்படியா சத்தம் போட்டு பேசினாரு? 10 வீட்டுக்கு கேட்கிற மாதிரி சத்தம் போட்டாரு. இப்படி பேசினாரு, சத்தத்திற்கு ஒரு தோற்றத்தையோ உருவத்தையோ நம்மால் கொடுக்க முடியாது. காற்று இருக்கின்றதா என்று சொன்னால் காற்றின் மூலமாக செயல்படுகின்ற பிரதிபலிப்பை, அது லைட் சுத்துது, ஃபேன் சுத்துகின்றது, லைட் எரிகின்றது, இதோ மைக்கு இயங்குகின்றது, இதோ ஸ்பீக்கரில் இருந்து சத்தம் வருகின்றது. எனவே இது போன்ற காற்று இருக்கின்றதா என்பதை காற்றின் மூலமாக ஏற்படுகின்ற பிரதிபலிப்பை நாம் சொல்கின்றோம். அதே போன்று மின்சாரம் இருக்கின்றதா என்று சொன்னால் இருக்கின்றது என்று சொல்வோம். ஆனால் அந்த மின்சாரத்திற்கு எந்த விதமான தோற்றத்தையும் உருவத்தையும் நம்மால் கொடுக்க முடியாது. இது போன்று உலகில் பவர்ஃபுல் என்ற சக்தி வாய்ந்த எவைகளுக்கும் உருவங்களும் தோற்றங்களும் கிடையாது. ஆக சர்வ வல்லமை பெற்ற அந்த இறைவன் அவன் இந்த உலகத்தில் உருவமற்றவன், ஓமானமற்றவன். அவனை பார்க்காமல் நம்புவதுதான் நம்பிக்கை. ஆக பிலீவ் என்பது பார்த்து நம்புவதல்ல, பார்க்காமல் ஏற்றுக்கொள்வதுதான் ஈமான் என்ற அரபி வார்த்தையின் அடிப்படையிலே சொல்லப்படுகின்ற நம்பிக்கை என்ற பிலீவ் ஆகும். சரி, அந்த இறைவனை ஏன் நீங்கள் அல்லாஹ் என்று சொல்கின்றீர்கள்? இறைவன் என்றால் யார் என்று சொன்னீர்கள், அவனுடைய தகுதிகளை சொன்னீர்கள், அவருடைய வல்லமைகள் சொல்லப்பட்டது, அவன் உருவமற்ற ஓமானமற்றவன் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. அப்படிப்பட்ட இறைவனை அல்லாஹ் என்று ஏன் சொல்ல வேண்டும்? அல்லாஹ் என்றால் அரபு நாட்டு கடவுளா, முஸ்லிம்களுடைய சாமியா, பாய்களுடைய கடவுளா என்றெல்லாம் ஒரு கேள்வி நம் முன்னால் எழும். அல்லாஹ் என்ற வார்த்தை இறைவனுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தகுதிகளையும் அடக்கி ஆளுகின்ற ஒரே வார்த்தை. எந்த இறைவன் தனித்தவன் என்று சொன்னோமோ, எந்த இறைவன் நிகரற்றவன் என்று சொல்கின்றோமோ, எந்த இறைவன் இணையில்லாதவன் என்று சொல்கின்றோமோ, எந்த இறைவன் முதலானவன், இறுதியானவன், பசி, தூக்கம், மறதி இவைகள் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவன் என்று சொல்கின்றோமோ, இறைவனுக்குரிய இருக்கக்கூடிய முழு தகுதியும் அடக்கி ஆளுகின்ற ஒரே வார்த்தை அந்த அல்லாஹ் என்ற வார்த்தையில் தான் இருக்கின்றது. அந்த அல்லாஹுக்கு புளூரல் என்ற பன்மை வார்த்தை அரபி மொழியிலே கிடையாது. காட் என்று ஆங்கிலத்திலே சொல்வோம், அதை ஆங்கிலத்தினுடைய புளூரல் வார்த்தைகளே சொல்லும் போது காடஸ் என்று சொல்வார்கள். லார்ட் என்று சொல்வோம், அதை புளூரலிலே சொல்லும் போது லார்டஸ் என்று சொல்வார்கள். இப்படி எந்தெந்த மொழிகளே கடவுள் என்று சொல்கின்றோம், அதை பன்மையிலே சொல்லும் பொழுது கடவுளர்கள் என்று சொல்வோம். இறைவன் என்று சொல்கின்றோம், அதை பன்மையிலே சொல்லும் போது இறைவன்கள் அல்ல இறைவர்கள் சொல்வோம். இப்படி அரபி அல்லாஹ் அல்லாத வார்த்தைகள் வேறு எந்த மொழியிலே இறைவனுக்கு நீங்கள் புரிவதற்காக சொல்லப்பட்டாலும் இறைவனுடைய அத்தனை தகுதிகளையும், இறைவனுடைய அத்தனை ஆற்றல்களையும், இறைவனுடைய அத்தனை வல்லமைகளையும் அடக்கி ஆளுகின்ற ஒரே வார்த்தை அல்லாஹ் என்ற அரபி மொழியில் இருப்பதுதானே ஒழிய, அல்லாஹ் என்பது முஸ்லிம்களுக்கு மாத்திரம் உள்ள இறைவன் அல்ல. அல்லாஹ் என்பது பாய்களுக்கு மட்டும் உரிய கடவுள் அல்ல. அல்லாஹ் என்பது அரபு நாட்டிலிருந்து இறக்குமதியான கடவுள் அல்ல, அல்லது அரபு நாட்டுக்கு மட்டுமே சொந்தமான கடவுள் அல்ல. மொத்த பிரபஞ்சத்திற்கும் உரிய இறைவன் தான் அந்த அல்லாஹ். எனவேதான் அல்லாஹ் என்று சொல்கின்றோம். அதை புரிவதற்காகவும் அறிவதற்காகவும் அந்தந்த பகுதியினுடைய மொழிகளிலே இறைவன் என்றும் கடவுள் என்றும் பகவான் என்றும் ஹுதா என்றும் காட் என்றும் அல்மைட்டி என்றும் மெர்சிஃபுல் என்று சொல்வதனால் எந்த தவறும் இல்லை. அது இறைவனுடைய தகுதிகளில் ஒன்றாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் அது சொல்லப்படுகிறதே ஒழிய, மாறாக அல்லாஹ் என்பது மொத்த மனித குலத்திற்குரிய இறைவன், மொத்த பிரபஞ்சத்தை படைத்த இறைவன், மொத்த அண்ட சராசரங்களை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இறைவன், வானம், பூமி, நீர், நெருப்பு, இரவு பகல் மாறி மாறி வருவது, இது போன்று இந்த பிரபஞ்சத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனையும் அடக்கி ஆளுகின்ற இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய சர்வ வல்லமை பெற்றவன் தான் அந்த இறைவன். அந்த இறைவனை அரபி மொழியில் அல்லாஹ் என்று சொல்கின்றோம்.